வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் தான் உங்கள் பல்லாக்கு ஒச்சாத்தேவன் பேசுகிறேன். உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அருகாமையில் பி கே மூக்கையாத்தேவர் கல்வி கடவுள் அமரர் பி கே மூக்கையாத்தேவர் அவர்கள் சிலையை வெண்கல சிலையை அமைப்பதாக தமிழக அரசு இன்னைக்கு வந்து சட்டசபையில் அறிவிக்கை ஒன்று ஆணை அரசாணை வெளியிட்டிருக்கு. இது எங்கள் இனத்துக்கு செய்கிற பெருமை கிடையாது. ஒட்டுமொத்த பிரமண கலைஞர்களின் வாழ்வாதாரமும் அவருடைய வளர்ச்சியும் கல்வியும் இன்னும் பின்தங்கித்தான் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட கோரிக்கை என்னன்றதை நல்லா தெரிஞ்சுக்கணும். DNT DNT தனி இட ஒதுக்கீடு பத்து சதவீதம் எங்களுக்கு வேணும். எங்களுடைய சந்ததிகள், எங்களுடைய பிள்ளை குட்டிகள்லாம் இனிமேல் வருங்காலங்களில் யாரையும் எதிர்பார்த்தெல்லாம் நாங்கள் வாழ முடியாது. சுதந்திரத்துக்காக வேண்டி போராடிய உண்மைக்கு விசுவாசமாக வாழ்ந்த இந்த பிரமலை கள்ளர் இனத்தில் வாழ்ந்த எங்கள் முன்னோர்கள் போராட்டத்துக்கு இன்ன வரைக்கும் நீங்கள் மதிப்பு கொடுத்ததா தெரியல. DNT தனி இட ஒதுக்கீடு, உசிலம்பட்டி வாழ்வாதாரத்தில் உள்ள நிலங்கள் எல்லாம் தரிசு நிலங்களாக காணப்படும். அதுக்கு ஐம்பத்தெட்டாம் கால்வாய் திட்டம் என்ற அந்த திட்டத்தை நீங்கள் அரசாணையாக வெளியிடணும். DNT அரசாணையாக வெளியிடணும். இது ரெண்டுதே நீங்கள் பிரமலை கள்ளர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட என் இனத்திற்காக நீ ஆற்றிய அந்த மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனே தவிர இந்த சிலை அமைப்பதோ பெருங்காமநல்லூர் தியாகிகளுக்கு நீங்கள் மணிமண்டபம் கட்டுவதோ எங்களுக்கு சந்தோஷத்தையும் எங்களுடைய வளர்ச்சியும் செஞ்சிடாது. அதிமுக திமுக ரெண்டும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய அதிமுக தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவருடைய அவரே மூக்கையாத்தேவர் சமாதியில் வந்து என்ன சத்தியம் பண்ணிட்டு போனாரு? மூக்கையாத்தேவரோட கொள்கையில அவரோட கனவு என்ன சொல்லிட்டு போனாரு? அந்த மக்களின் கல்வியும் வளர்ச்சியும் அவருடைய அந்த கொள்கையும் மேல் நோக்கி எடுத்து சொல்வேன் என்று சொல்லித்தான் அந்த இடத்துல மூக்கையாத்தேவர் சமாதியில ச சத்தியம் பண்ணிட்டு போயிருந்தாரு. அதெல்லாம் மறந்துட்டீங்க இன்னைக்கு அதிமுக. அதையும் தெரிஞ்சுக்க. டிஎம்கேவும் சொல்றேன், ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்துதேன். நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, ஆட்சி அமைப்பீங்க, எந்த இடத்துலையும் நீங்கள் தான் வாரீங்க போறீங்க. எங்களுடைய மக்களின் உண்மையான உணர்வையும் மக்களுடைய அந்த கஷ்டத்தையும் அந்த வளர்ச்சி இன்னைக்கு எடுத்துக்க. ஒட்டுமொத்த நீங்கள் சரியான அரசியல்வாதி தானே. நீங்கள் ஆம்பளை இருந்தால் கணக்கெடுத்து பாரு, கணக்கெடுத்து எங்கள் மக்கள் தொகையை நாட்டுக்கு சொல்லு. எல்லா ஜாதியை விட எங்கள் மக்கள் தொகை தான் கம்மியான மக்கள் தொகை. எங்களுடைய சலுகையை நீங்கள் தர மாட்டீங்க. எங்கள் சலுகைன்னா என்ன சலுகை? நீ கொடுக்க வேண்டிய சலுகை கிடையாது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்த சலுகையை கொடுத்தாலே நாங்கள் மேன்மேலும் வளர்ச்சிக்கு எங்களுடைய பல்கி எங்களுடைய சந்ததியை பின்னாடி வரவங்க படிக்கிறதுக்கு எங்களுடைய கல்வி மேம்படும். அதை மூக்கையாத்தேவர் உண்மையாக உழைச்சி அன்னைக்கு நிலைநாட்டினார். ஓரளவாச்சு என் பிள்ளை நீ வந்து எப்படிடா படிக்கும்ன்ற ஒரு கட்டத்தில் தான் மூணு காலேஜ் அமைச்சார் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் பேரில். அந்த காலேஜை இன்னைக்கு நம்ம மக்கள் ஒரு சில பேர் அந்த காலேஜ் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரமலை கள்ளருக்கு இந்த மக்களுக்கு நீங்கள் உண்மையாக உழைக்கிறதாக இருந்தால் இந்த D N T என்ற தனி இட ஒதுக்கீடையும் அந்த மூக்கையாத்தேவர் சமாதியில் அன்னைக்கு சத்தியம் பண்ணிட்டு போனாங்க உங்கள் தலைவர்கள், அவங்க அதுக்கெல்லாம் உண்மையாக இருந்தால் கல்வி க கல்வி தந்தை கல்வி கடவுள் அமரர் பி கே மூக்கையாத்தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நீங்கள் மதிக்கிறதா இருந்தால் அந்த மக்களுக்கு நேதாஜி வழி வந்தவங்க அவங்களா அவங்களுடைய ஒழுக்கத்தை நீங்கள் சுய சுய கட்டுப்பாடை நீங்கள் மதிக்கிறதா இருந்தால் இந்த மக்கள் வாழுகிற பகுதியில் அவருடைய கல்வியும் அவருடைய உழைப்புக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய வளர்ச்சியை பொருளாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்கு நீங்கள் இந்த சலுகைகளை நீங்கள் செய்யணும், அரசாணையை அறிவிக்கணும். டிஎன்டியும் ஐம்பத்தெட்டாம் கால்வாய் இது மாதிரி இன்னும் கள்ளர் சமுதாயத்தில் பிரமலை கள்ளர் சமுதாயத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய குடும்பங்கள் முன்னேறாமல் இருக்கிறது. அதை நீங்கள் அரசியல் இந்த எம்எல்ஏ எம்பி அந்த அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க அவங்க அவங்க தொகுதியில் வந்து கேட்டு அவங்களுக்கு என்ன குறைகள் நிறைகள்ன்றதை நீங்கள் அதை வந்து தமிழக அரசும் மத்திய அரசும் மாநில அரசும் அங்கே சொல்லணும். இந்த சிலை அமைப்பது இதெல்லாம் வந்து ஊரே ஏமாத்துற வேலை, இது எங்களுக்கு தேவை கிடையாது. பிரமலை கலை ஒன்றும் முட்டாப்பையன் கிடையாது. எங்களுக்கு செய்ய வேண்டிய உணர்வு ரீதியான அந்த முன்னோர்களின் அந்த சுதந்திர போராட்ட தியாகத்துக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த என் மக்களை படிக்கிறதுக்கான வழிகளையும் பொருளாதாரத்தில் மேல்வாழ்வு வர்றதுக்கு என் மக்கள் இருக்கிறதுல மக்கள் தொகை கம்மி. இந்த நாட்டுக்கு உழைத்து தியாகம் பண்ணி குற்றப்பழங்கடி சட்டத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்கள் பிரமலை கள்ளர் என அதை இந்த இடத்துல நான் பதிவுகின்றேன். கொடிய கொடிய அதை வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அதிகமாக போடப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறை சட்டம் பிரமலை கள்ளனத்தையும் பாஞ்சிச்சு. இது எந்த இடத்துல ஆணித்தரமாக நான் பதிவு பண்ணுவேன். அதை விட்டுவிட்டு சும்மா சிலை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இதெல்லாம் தேவையில்லை. எங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையானதை நீங்கள் கொடுக்கணும். அதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். பிரமலை கள்ளருக்கு நீ நன்றி செய்கிறதா இருந்தால் அந்த பழைய முன்னோர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இனி வரும் சந்ததிகள் பின்னாடி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழிகளை நீங்கள் அமைக்கணும். இதுதான் என்னோட வேண்டுகோள். முதலைக்குளம் பல்லாக்கு வச்சாத்தேன்ப்பா நான். வணக்கம்.